நாளைய தினம் கார்த்திகை மாத வியாழக்கிழமை, மேலும் சுவாதி நட்சத்திரம், மேலும் பிரதோஷ தினம். அப்படிப்பட்ட மூன்றுமே சேர்ந்து வரக்கூடிய அபூர்வமான நன்னாள். மூன்றுமே நரசிம்ம பகவானுக்கு மிகவும் உகந்ததான நாள், கிழமை, நட்சத்திரம், அபூர்வமான தினமும் கூட. அப்படிப்பட்ட நாளைய தினம் நாம் அனைவரும் பாராயணம் செய்ய வேண்டிய, கேட்க வேண்டிய மந்திரங்களுக்கெல்லாம் ராஜாவாக திகழக்கூடிய மந்திர ராஜபத ஸ்தோத்திரத்தையும் முப்பத்து முக்கோடி தேவர்கள் கேட்க பதினேழு முக்கிய தேவர்களால் கூறப்பட்ட நரசிம்ம ஸ்துதியும் தான் சேர்த்து பாராயணம் செய்ய போறோம். முடிந்தவர்கள் வீட்டு பூஜை அறையில் விளக்கு ஏற்றி வைத்துவிட்டு இந்த ஸ்தோத்திரத்தை ஒரு முறையாவது பாராயணம் செய்யுங்கள். முடியாதவர்கள் ஒரு முறை மனமுருகி நரசிம்ம பகவானை பிரார்த்தனை செய்து கொண்டு கேளுங்கள். கட்டாயம் தீர்க்கவே முடியாத கடன் பிரச்சனை, சொத்து பிரச்சனை, கோர்ட்டு வழக்கு விவகாரம், மேலும் பில்லி சூன்யம் போன்ற ஆபிச்சாரக கர்மங்கள், இப்படி வாழ்வில் என்னென்ன கஷ்டங்கள் பிரச்சனைகள் இருக்கிறதோ அந்த பிரச்சனைகள் அனைத்தையும் தீர்க்கக்கூடியது இந்த இரண்டு ஸ்தோத்திரங்களும். கட்டாயம் ஒரு முறையாவது கேட்க வேண்டியது. இப்ப முதல்ல மந்திர ராஜபத ஸ்தோத்திரம் தெரிஞ்சுடலாம், அதன் பிறகு நரசிம்ம ஸ்துதியை தெரிஞ்சுக்கலாம். ஸ்ரீ மந்திரராஜபத ஸ்தோத்திரம். பார்வதி உவாச்ச மந்த்ராணாம் பரமம் மந்திரம் குஹ்யானாம் குஹ்யமேவ ச ப்ரூஹி மே நாரசிம்மஸ்ய தத்வம் மந்த்ரஸ்ய துர்லபம். சங்கர உவாச்ச விருத்தோத்ஃபுல்ல விசாலாக்ஷம் விபக்ஷக்ஷய தீக்ஷிதம் நிநாதத்ரஸ்த விஸ்வாண்டம் விஷ்ணுமுக்ரம் நமாம்யகம். சர்வைரவத்யதாம் பிராப்தம் சபலௌகம் திதே சுதம் நகாக்ரைஷகலீ சக்ரே யஸ்தம் வீரம் நமாம்யகம். பதாவஷ்டப்த பாதாளம் மூர்தாவிஷ்ட த்ரிவிஷ்டபம் புஜ பிரவிஷ்டாஷ்டதிசம் மகாவிஷ்ணும் நமாம்யகம். ஜ்யோதீஞ்சர்கேந்து நக்ஷத்ர ஜ்வலநாதீன்யனுக்ரமாத் ஜ்வலந்தி தேஜசா யஸ்ய தம் ஜ்வலந்தம் நமாம்யகம். சர்வேந்திரியைரபி வினா சர்வம் சர்வத்ர சர்வதா யோ ஜானாதி நமாம்யாத்யம் தமகம் சர்வதோ முகம். நரவத்சிம்மவச்சைவ யஸ்ய ரூபம் மகாத்மனஹ மகாசடம் மகாதம்ஷ்ட்ரம் தம் நிருசிம்மம் நமாம்யகம். யன்னாமஸ்மரணாத் பீத பூதவேதாள ராட்சசாக ரோகாத்யாஸ்ச பிரணஷ்யந்தி பீஷணம் தம் நமாம்யகம். சர்வேபியம் சமாஸ்ருத்ய சகலம் பத்ரமஸ்னுதி ஸ்ரீயா ச பத்ரயா ஜுஷ்டோ யஸ்தம் பத்ரம் நமாம்யகம். சாட்சாத் ஸ்வகாலே சம்பிராப்தம் மிருத்யும் சத்ருகணான்விதம் பக்தானாம் நாசயேத்யஸ்து மிருத்யு மிருத்யும் நமாம்யகம்.
நமஸ்காராத்மகம் யஸ்மை விதாய ஆத்மநிவேதனம் த்யக்த துக்கோகிலான் காமான் அஸ்னந்தம் தம் நமாம்யகம். தாசபூதா சதः சர்வே ஹ்யாத்மான பரமாத்மனः அதோகமபி தே தாசக இதி மத்வா நமாம்யகம். சங்கரேணாதராத் புரோக்தம் பதானாம் தத்வமுத்தமம் த்ரிசந்தியம் யः படேத் தஸ்ய ஸ்ரீவித்யாயுश्च வர்ததே. இதி ஸ்ரீ ஆதிசங்கரகிருத ஸ்ரீ நரசிம்ம மந்திரராஜபத ஸ்தோத்திரம் சம்பூர்ணம். இப்ப பாகவத புராணத்தில் தேவர்கள் கூறிய நிருசிம்ம ஸ்துதியை இப்ப நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸ்ரீ நிருசிம்ம ஸ்தோத்திரம். பிரம்மோவாச்ச நமஸ்தோன்யனந்தாய துரந்த சக்தயே விசித்திர வீர்யாய பவித்ர கர்மணே விஸ்வஸ்ய சர்கஸ்திதி சம்யமான் குணை ஸ்வலீலயா சந்தத தேவ்யதாத்மனே. ஸ்ரீருத்ர உவாச்ச கோபகாலோ யுகாந்தஸ்தே அதோ யமசுரோல்பகः தத்சுதம் பாஹ்யுபஸ்ருதம் பக்தம் தே பக்தவத்சல. இந்திர உவாச்ச பிரத்யானீதா பரமபவதா த்ராயதான ஸ்வபாகாः தைத்யாக்ராந்தம் ஹிருதயகமலம் தத்கிருகம் பிரத்யபோதி காலக்ரஸ்தம் கியதிதமகோ நாத சுஷ்ரூஷதாம் தே முக்திஸ்தேஷாம் நகி பகுமதா நாரசிம்மா பரைக்கிம். ரிஷய ஊச்சுகு த்வம் நஸ்தப பரமமாத்த யதாத்ம தேஜோ ஏனேதமாதி புருஷாத்மகதம் சசர்ஜ தத்விப்ரலுப்தமமுனாத்ய சரண்யபால ரக்ஷாகிரகீத வபுஷா புனரன்வமஸ்தாக. பிதர ஊச்சுகு ஸ்ராத்தானி நோதி புபுஜே பிரசபம் தனூஜைः தத்தானி தீர்த்தசமயேப்யபி யத்திலாம்போ தஸ்யோதராண்ண கவிதீர்ணவபாத்ய ஆர்ச்சதி தஸ்மை நமோ நிருகரயே கில தர்ம கோப்த்ரே. சித்தா ஊச்சுகு யோனோ கதிம் யோக சித்தா சாதோஹ அகாரசீத்யோகதகோபலேன நானாதர்மம் தம் நகை நிர்ததார தஸ்மை துப்யம் பிரணதாஸ்மோ நிருசிம்ம. வித்யாதரா ஊச்சுகு வித்யாமிருததாரணயானுராத்தாம் யசேததஜ்ஞோ பலவீர்ய திருப்தः சயேன சங்கே பசுபத்ததஸ்தம் மயா நிருசிம்மம் பிரணதாஸ்ம நித்யம். நாகா ஊச்சுகு ஏன பாபேன ரத்னானி ஸ்ரீரத்னானி கிருதானி நः தத்வக்ஷ பாடனேனாசாம் தத்தானந்த நமோஸ்துதே. மன ऊचुगु मणवो वयं दवनि निदेशकारिणो इति जेन देव परिभूत सेतवः भवता कलसौपसंहृत प्रभो करवामदेगे मनुषादि किङ्करान्। प्रजापतय ऊचुगु प्रजेशा वयं देवरेशामभिष्टो नयेन प्रजा वै सृजामो निषिद्धाग स एष त्वया भिन्नवक्षानुशेते जगन्मङ्गलं सत्त्वमूर्तेऽवतारका। गन्धर्वा ऊचुगु वयं विबोधे नटनाट्यगायका येनात्मसाद्वीर्यबलौजसा कृताग स एष नीतो भवता दशामिमां किमुत्पतस्तः कुशलाय कल्पते। चारणा ऊचुगु अरेदवाङ्घ्रिपङ्कजं भवापवर्गमाश्रितः यदेव साधु वृच्चयस्तया सुरः समापितः। यक्षा ऊचुगु वयमनुचरमुख्या कर्मभिस्ते मनोज्ञैः तैगतिथिसुतेन प्रापिता वाहकत्वं सदुजनपरितापं तत्कृतं जानताति नरगर उपनीतः पञ्चतां पञ्चविंशका। किं पुरुषा ऊचुगु वयं किं पुरुषास्त्वं तु महापुरुष ईश्वरः अयं कुपुरुषो नट्टो धिक्कृतः साधुभिर्यदा। वैतालिका ऊचुगु सभाससत्रेषु तवामलं यशो गीत्वा सपर्यां मगधीं लभामहे यस्तां यणैसीत् पृशमेष दुर्जनो दृष्ट्या अधस्ते भगवन्यतामयः। किन्नरा ऊचुगु वयमीश किन्नरगणास्तवानुगा दिदिजेन विट्टिममुनानुकारिताग भवता हरे सवृजिनोपसादितो नरसिंहनाथ विभवाय नो भव। विष्णुपार्षदा ऊचुगु अद्यैतद्धरिणरूपमद्भुतं ते दृष्टं नः शरणद सर्वलोकशर्मा सोऽयं देविदिगरयी स विप्रसप्तः तस्येदं निधनमनुग्रहाय विद्मगा। इति श्रीमद्भागवते महापुराणे सप्तमस्कन्धे प्रह्लादानुचरिते दैत्यवधे ஸ்ரீ நரசிம்மஸ்தோத்திரம் சம்பூர்ணம். பல பேர் அறியாத அற்புதமான பாகவதத்தில் இருக்கக்கூடிய ஸ்தோத்திரம் அனைவருக்கும் பகிருங்கள், அவர்கள் அனைவரும் பயன்பெறட்டும் என்று கூறி நாளைக்கு கட்டாயம் ஒரு முறையாவது பாராயணம் செய்யுங்கள். அதுக்காக தான் இன்னைக்கே நம்ம பதிவிட்டிருக்கோம். ஜெய் ஜெய்சங்கர், ஹர ஹர சங்கர், மகாபெரிவா போற்றி.